புதுக்கோட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் தொடக்க விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகியவை நடைபெற்றது. இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, நடிகர் விஜய் உள்ளிட்ட எத்தனை பேர் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், அது வரவேற்கத்தக்கது என்றும், திமுக என்ற பழம்பெரும் கட்சியை பல ஆண்டுகளாக நாங்கள் நடத்தி வருகிறோம், அதை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், மக்களை நம்புகின்றவர்கள். எனவே மக்களுக்கான பணிகளை செய்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவே எத்தனை அரசியல் கட்சிகள் வேண்டுமென்றாலும் தமிழகத்திலே வரலாம். அது வரவே அதை வந்து போட்டிகளை நாங்கள் தவிர்க்க முடியாது, வர வேண்டும். அப்படி வந்து மக்களுக்கு உழைப்பதற்கு எல்லாரும் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தை கடந்த பல ஆண்டுகளாக மிகச் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். மக்களுக்காக நாங்கள் செய்திருக்கிற சேவைகளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி அதன் மூலமாக மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த கூட்டணிக்கு தான் உண்டே தவிர வேறு யாருக்கும்.
நாணய வெளியீட்டுக்கு பின்னாடி பாஜகவோட திமுக நெருங்கி போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது நாணய வெளியீடு என்பது மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து வெளியிட வேண்டிய நாணயம். எனவே ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம் ஒன்றிய அரசாங்கம் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாணயம் வெளியிட்டது. அதை தவிர இதை நெருங்கி போவதற்கான வாய்ப்பும் கிடையாது, நெருங்கி போக வேண்டிய அவசியமும் கிடையாது.